வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன், அதாவது நகர்ப்புற வளர்ச்சி ரெண்டாயிரத்தி பதினாறு அன்னைக்கு அல்லது அதற்கு முன்னர் மனைப்பிரிவுகள் அமையும் விற்கப்பட்ட விற்கப்படாத மனை மற்றும் மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்த ஏற்கனவே வெளியிட்ட அரசாணைகளில் குறிப்பிட்டுள்ள அனைத்து விதிகளுக்கும் உட்பட்டு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை மீண்டும் வரன்முறைப்படுத்துவதற்குண்டான ஒரு கால அவகாசத்தை நீட்டிச்சு ஒரு அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் என்ன சொல்லிக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை வந்து இந்த அரசாணை எழுபது வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் அரசாணை கொடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி அரசாணை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுலேருந்து ஒம்பது வரைக்கும் அரசாணை கொடுத்துக்கிறாங்க. ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நகர் ஊரமைப்பு இயக்குனர் அவர்களின் கடித எண் இருபத்தி ஒன்று அறுநூற்றி ஒன்று ஸ்லாஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசிபி ஒன்று நாலு ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஒரு அரசாணை விட்டுருக்கிறாங்க. இதில் என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே குறிக்கப்பட்ட அரசாணையானது இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு முன்னர், என்ன டேட்டு இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அல்லது அதற்கு முன்னர் அனுமதியற்ற மனைப்பிரிவு ஏற்படுத்தப்பட்டு, அதாவது அப்ரூவ்டு இல்லாமல் பார்ட்டிஷன் பண்ணியிருப்பாங்க இல்லையா, வீடு கட்டுறதுக்காக மனை பிரிச்சிருப்பாங்க இல்லையா, அதில் ஒரு மனையாவது விற்கப்பட்டு, நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணதில் ஒரு மனையாவது விற்கப்பட்டு அதற்கான வினை பத்திரம் முப் இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு முன்னர் பதிவு செய்யப்பட்டிருப்பின், அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னோ அல்லது அதற்கு இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்றோ அல்லது அதற்கு முன்னரோ ரெஜிஸ்டர் செய்திருந்தாங்கன்னா அந்த மனைப்பிரிவில் அமையும் விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத அனைத்து மனை மற்றும் மனைப்பிரிவுகளை மீண்டும் அப்ரூவ்டாக மாற்றிக்கொள்ள மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு வரை ஆறு மாத காலம் ஏற்கனவே அரசாணை வழங்கி ஆர்டர் வெளியிட்டிருந்தாங்க. அதே மாதிரி மேலே இரண்டிலிருந்து எட்டு வரை நம்ம ஒரு ஆர்டர் பார்த்தோம்ல, இரண்டுலேருந்து எட்டு வரை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இந்த அரசாணை ரெண்டுலேருந்து எட்டு வரை படிக்கப்பட்ட அரசாணை வழி இந்த கால அவகாசம் இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நீடிச்சுக்கிறாங்க. அதே கடைசியாக பார்த்தோம் இல்லையா, ஒன்பதாவதாக நீட்டி படிக்கப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்குனர் அவர்களின் கடிதம் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வெளியிட்ட கடித எண்ணில் பார்த்தீங்க அப்படின்னா, திட்டத்தினை ஏற்கனவே வெளியிட்ட அனைத்து விதிகளுக்கும் உட்பட்டு எவ்வித மாற்றமின்றி இணையவழி மூலம் விண்ணப்பித்து இத்திட்டத்தில் அமையும் மனை மற்றும் மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்திக் கொள்ள மேலும் பன்னெண்டு மாத காலம் நீட்டிப்பு வழங்குமாறு அரசாணை கோரிக்கிறாங்க.
நாலாவது என்ன சொல்லிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நகர் ஊரமைப்பு இயக்குனர் அவர்களின் மேற்காணும் கருத்துவினை அரசு கவனமாக பரிசீலித்து இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு முன்னர் அனுமதியற்ற மனை பிரிவுகளை ஏற்படுத்தி அதில் குறைந்தபட்சம் ஒரு மனையாவது விற்கப்பட்டு அதற்கான வினைப்பத்திரம் டாக்குமெண்ட் வந்து இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்றோ அல்லது அதற்கு முன்னர் பத்திரப்பதிவு செய்யப்பட்டிருப்பின் அந்த மனைப்பிரிவில் அமையும் விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத அனைத்து மனைகள் மற்றும் மனைப்பிரிவுகளும் வரன்முறை கோரி விண்ணப்பதற்கான கால அவகாசத்தை தமிழ்நாடு அங்கீகரிக்கப்படாத மனைப்பிரிவுகளின் மற்றும் மனைகளை வரன்முறைப்படுத்தும் விதி ரெண்டாயிரத்தி பதினேழில் குறிப்பிட்டுள்ள அனைத்து விதிகளுக்கும் உட்பட்டு எவ்வித மாற்றமும் இல்லாமல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இது ரொம்ப முக்கியம், முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை நீட்டிப்பு செய்து அரசாணை வெளியிடுகிறது. இந்த திட்டத்தில் இணைய வழி மட்டுமே மனை மற்றும் மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்த இயலும். ஆன்லைனில் மட்டும்தான் நீங்கள் வரன்முறைப்படுத்துறதுக்கு விண்ணப்பிக்க முடியும். தமிழ்நாடு அங்கீகரிக்கப்படாத மனைப்பிரிவுகள் மற்றும் மனைகளை வரன்முறைப்படுத்தும் விதி ரெண்டாயிரத்தி பதினாலில் இத்திட்டம் தொடர்பான உரிய திருத்தம் பின்னர் வெளியிடப்படும் சொல்லிக்கிறாங்க. யார் வெளியிட்டிருக்கிறாங்க? அரசு கூடுதல் தலைமைச் செயலர் காகர்லா உஷா அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. யாரோட ஆணைப்படி? ஆளுநரின் ஆணைப்படி. யார் யார் கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்க அப்படின்னா, தலைமைச் செயலர் ஊரக வளர்ச்சி பஞ்சாயத்து ராஜ் துறை, வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை, நகராட்சி நிர்வாகம் குடிநீர் வழங்கல், அரசு செயலர் சட்டத்துறை, உறுப்பினர் செயலர் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த காப்பி போய்க்குது. அதே மாதிரி நகல் காப்பி பார்த்தீங்கன்னா மாண்புமிகு அமைச்சர் வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சி, அரசு தலைமைச் செயலாளர், அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர், வீட்டு வசதி நகர்ப்புற வசதி பொதுத்துறை, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த காப்பியும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுவரை யார் யார் வரன்முறைப்படுத்தவில்லையோ அவங்க முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் ஆன்லைனில் விண்ணப்பித்து உங்களுடைய மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்திக் கொள்ளலாம்னு சொல்லிட்டாங்க. ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.